எடுத்துட்டியா? ம். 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 வா வாடி. ம். வா வா. மேலே ஏறு, மேலே ஏறு. ஆ, ஏறு மேலே வா.
ராஜா அம்மா என்ன வேணும் தங்கத்துக்கு? பசிக்குதா அம்முக்குட்டிக்கு? ஆ அம்மோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓடி வர்றதை பாருங்க. கூப்பிட்டோன்னு ஓடி வா ராஜா, ஓடி வா தங்கம் வா. போங்க வீட்டுக்குள்ளே, போங்க வீட்டுக்குள்ளே. அவங்க அம்மா கூட ஒரே ஆட்டம்தான். ஜாலியாக விளையாடுவாங்க அவங்க அம்மா கூட ஃப்ரெண்ட்ஸ் இவங்க ரெண்டு பேரும். கத்திரிக்காய் செடி ஃப்ரெண்ட்ஸு. காலையில் இதில் நிறைய காய் பறித்தேன், உங்கள்கிட்ட காட்டவே இல்லை. கிச்சனில் அப்படியே வச்சுட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன். இருங்க உங்களுக்கு தான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ காயும் ஒரே செடியில் தான் பறித்தேன். எவ்வளோ காய் இருக்கு பாருங்க. ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினொன்று பதினாறு காய் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.